புளோரிடா பிரிவெட் கவுண்டியில் இருக்கிற காவல்துறைக்கு 2 வருஷமா ஒரு கேஸை முடிக்கணும் என்று ரொம்பவே அழுத்தம் இருந்து கொண்டே வருகிறது. அது 2000ஆம் ஆண்டு நடந்ததா சொல்லப்படும் ஒரு இளம் பெண்ணோட கொடூரமான கொலை வழக்கு. குற்றவாளி புத்திசாலித்தனமா தடயம் எதுவும் இல்லாம கொலை பண்ணினதால இந்த கேஸை எப்படி முடிக்கிறது என்று காவல்துறை திணறி வராங்க. நிறையவே ட்விஸ்டும் டேர்ன்ஸும் இருக்கிற இந்த வழக்கு ஒரு நாய் மூலமா முடிக்கப்பட்டது என்பதுதான் இந்த கேஸோட ரொம்பவே சுவாரஸ்யமான ஒன்றாகவும் இருக்கு. அன்னைக்கு நாள் ஜூலை 23, 2000 புளோரிடா உன்னோட நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதியான ஜெரி லோஃபர் மெரிட் தீவுல இருக்கிற அவரோட வீட்டில் இருக்கிற கொல்லைப்புறத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறப்போ கடற்கரையோரமா ஒரு பொருள் மிதந்து கொண்டு வாரதை கவனிக்கிறார். அந்த பொருள்ல இருந்து ரொம்பவே துர்நாற்றம் வந்து கொண்டிருக்கிறதுனால ஏதாச்சும் பெரிய மீன்கள் தான் இறந்து அதோட சடலம் அங்க கரையொதுங்கி இருக்கும் என்று நினைச்சு அது பக்கத்துல போய் பார்க்கிறப்பதான் அது ஒரு மனித உடல் என்று தெரிய வருகிறது. அது ஒரு இளம் பெண்ணோட உடல் கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருந்தா. அந்த பெண்ணோட உடல்ல துணி எதுவும் இருந்திருக்கல. அவளோட சடலம் தண்ணீர்ல குப்புற கிடந்ததுனால அந்த பெண்ணோட முகத்தை அவருக்கு அப்போ சரியா பார்க்க முடியாது இருந்திருக்கு. அந்த பெண்ணோட கை மற்றும் கால்கள் கயிறு ஒன்னால இறுக்கமா கட்டப்பட்டிருந்திருக்கு. அதோட அவளோட கண், மூக்கு, வாய் அதே கயிறுனால இறுக்கமா கட்டப்பட்டிருந்திருக்கு. அந்த சடலத்தோட கால்கள் மளிகை சாமான் வாங்குறதுக்கு நாம யூஸ் பண்ற பை இருக்கு இல்லையா, அந்த பைக்குள்ள வச்சு அதை சுத்தி ரப்பர் நாடா ஒன்னால கட்டி இருந்திருக்காங்க. தகவல் பிரிவெட் கவுண்டி ஷெரீப் அலுவலகத்துக்கு சொல்லப்படுகிறது. அங்க இருக்கிற போலீஸும் டிடெக்டிவ்ஸும் அங்க கரையொதுங்கி இருக்கிற பிணத்துக்கு வந்து சேர்றாங்க. இவங்களுக்கு இருந்த பெரிய சவால் என்னன்னா அந்த சடலத்துல இருக்கிற தடயங்களை அழியாம அதை அங்கிருந்து வெளியே எடுக்கணும்ன்றது. ஏன்னா அந்த பொண்ணு இறந்து சில நாட்கள் ஆகி இருக்கும். கிட்டத்தட்ட அது அழுகி சிதைந்து போற நிலையில தான் இருந்திருக்கு. அந்த சடலத்தை கவனமாக எடுத்து தடயவியல் சோதனைக்காக புளோரிடாவோட ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சடலத்துல பல்வேறு இடங்களில் கட்டப்பட்டிருந்த அந்த கயிறு பெரிசா மக்களோட புழக்கத்துல இல்லாத ஒன்று போல தனித்துவமான டிசைன் ஒன்றுல செய்யப்பட்டிருக்கு. அதாவது அந்த கயிறு சிவப்பு வெள்ளை நிறத்துல இரட்டை டைமண்ட் வடிவத்துல பின்னப்பட்டிருந்திருக்கு. அந்த பெண்ணோட கால்கள் கட்டப்பட்டிருந்த மளிகை பை கிழிஞ்சிருந்திருக்கு. ஒருவேளை சடலம் தண்ணியில மூழ்கி போகணும்ன்றதுக்காக அந்த பையுள்ள கனமான பாறைகள் கற்களை போட்டு நிரப்பி பின்னாடி அந்த பெண்ணை தண்ணியில தூக்கி போட்டிருக்கலாம். பெண்ணோட உடம்புல கட்டப்பட்டிருந்த கயிறுல சில கருப்பு நிறமான குட்டையான முடிகள் ஒட்டி கொண்டிருந்திருக்கு. இறந்த பெண்ணோட தலைமுடி பழுப்பு நிறமாகவும் சிவப்பு நிற சாயம் பூசப்பட்டிருந்ததுனால அந்த குட்டையான கருப்பு முடி இந்த கொலை சம்பவத்தோட தொடர்புபட்ட சந்தேக நபரோடதாக கூட இருந்திருக்கலாம். அந்த முடியை பரிசோதிச்சு பார்க்கிறப்போ அது ஒரு மனித முடி இல்லை என்பதும் அது ஒரு விலங்கோட முடி என்பதும் தெரிய வருகிறது. இதை தவிர வேற எந்த தடயங்களும் காவல்துறைக்கு அன்னைக்கு கிடைச்சிருக்கல. பிரேத பரிசோதனை முடிவில் இந்த பெண் இறந்ததற்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாம போயிருந்தாலும் உடல்ல கத்தி குத்து காயங்களோ இல்லைனா துப்பாக்கி சன்னம் துளைத்ததற்கான எந்த அடையாளங்களோ இருந்திருக்கல. அப்போ இந்த பெண் இறந்ததுக்கு 2 காரணங்கள் இருக்கலாம் என்று காவல்துறை முடிவு பண்றாங்க. ஒன்னு, கழுத்து மற்றும் மூக்கை சுற்றி கட்டப்பட்டிருந்த அந்த டேப் காரணமா மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த பெண் இறந்திருக்கலாம். இல்லைனா உயிரோடையே தண்ணில மூழ்கியதனால இறந்திருக்கலாம். அந்த உடல்ல கிடைச்ச கைவிரல் அடையாளங்களை வச்சு அந்த பெண் யாருன்னு தேடி பார்க்கிறப்போ அவளோட பேர் மிஸ்டி மோர்ஸ் என்று தெரிய வருகிறது. ஜூலை 20ஆம் தேதி 2000 வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு நேரம் லிண்டா மோர்ஸோட அரைக்கதவு தட்டப்படுகிறது.
லிண்டா மிஸ்டியோட அம்மா. லிண்டா கதவை திறக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி தன்னோட 22 வயசு மகள் அழகாக துணி ஒன்றை போட்டுட்டு பாட்டி ஒன்னதுக்கு போறதுக்காக ரெடி ஆகினதா சொல்லி நின்று கொண்டிருக்கா. லிண்டா கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக மிஸ்டி அப்ப வந்திருந்தா. இரண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறப்போ மிஸ்டியோட செல்போன் சத்தம் கேட்டு மிஸ்டி அதை அவசர அவசரமா பேசிட்டு வீட்டுல இருந்து ரொம்பவே சந்தோஷமா தான் கிளம்பி இருக்கா. அடுத்த 2 நாட்களும் மிஸ்டி வீட்டுக்கு வந்து சேரல. மிஸ்டி சில நேரங்கள்ல தோழிகளோட வீட்டுல தங்குறது வழக்கம். ஆனா அப்படி இருந்தா கால் பண்ணி லிண்டா கிட்ட கண்டிப்பா சொல்லி இருப்பா. அப்படி எந்த கோலும் மிஸ்டி கிட்ட இருந்து வந்திருக்கல. லிண்டாவும் மிஸ்டிக்கு பலமுறை கால் பண்ணி பார்த்தும் மிஸ்டியோட தொடர்பு கொள்ள முடியாம போயிருக்கு. இந்த மாதிரி நடக்கிறது இதுதான் முதல் தடவை என்று லிண்டாவுக்கு கண்டிப்பா தெரியும். ஜூலை 24 மிஸ்டி காணாமல் போய் 4 நாட்கள் கழித்து லிண்டா காவல்துறைக்கு போய் மிஸ்டி பத்தி புகார் கொடுக்கலாம் என்று முடிவெடுத்தப்போ புளோரிடா காவல்துறை அன்னைக்கு காலையில மிஸ்டி வீட்டுக்கு நடந்த சம்பவம் பற்றி லிண்டா கிட்ட சொல்றதுக்கு வராங்க. எது நடக்கக்கூடாது என்று அந்த குடும்பம் பயந்திருந்தாங்களோ கடைசியா அதுவே நடந்து முடிஞ்சிருக்கு. மிஸ்டியை யாரோ கொன்னுட்டாங்க என்ற உண்மை அந்த குடும்பத்துக்கு தெரிய வருகிறது. ஜூலை 20 இரவு பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு போன மிஸ்டி தான் கொல்லப்பட்டிருந்தா. அதோட லிண்டா சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்குறப்போ கொலையாளி மிஸ்டிக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்ச ஒருத்தரா தான் இருக்கணும் என்று காவல்துறை முடிவு பண்றாங்க. அன்னைக்கு காவல்துறை மிஸ்டியோட படுக்கை அறையை சோதனை போட்டு பார்க்குறப்போ சந்தேகத்துக்கிடமா எதுவும் கண்டுபிடிக்கப்படல. மிஸ்டி அவளோட பணப்பைய வீட்டிலேயே விட்டுட்டு போயிருந்தா என்பது மட்டும் தெரிய வருகிறது. அந்த பணப்பையில அவளோட மொபைல் போன் மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் காணாமல் போயிருக்கு. இதுல இருந்து டிடெக்டிவ்ஸுக்கு 2 விஷயம் புரிய வருகிறது. மிஸ்டி பணப்பையை எடுக்காம போயிருக்கணும்னா முன்னாடியே பிளான் பண்ணாம அவசர அவசரமா அந்த நபர் பார்ட்டிக்கு மிஸ்டியா அழைச்சிருக்கணும். மிஸ்டிக்கு நல்லா தெரிஞ்ச நபரா அந்த சந்தேக நபர் இருக்கணும். அதனால செலவுக்கு கூட பணம் எடுக்காம மிஸ்டி அங்கிருந்து கிளம்பி இருக்கா. அன்னைக்கு ராத்திரி மிஸ்டிக்கு 2 கால் வந்ததா லிண்டா சொல்றா. அதுல ஒன்னும் சில வினாடிகள்ல கட்டாகி மறுபடியும் வந்த இரண்டாவது காலை தான் மிஸ்டி எடுத்து பேசி இருக்கா. அன்னைக்கு இருந்த தொழில்நுட்ப வசதியில மிஸ்டிக்கு வந்த காலோட மொபைல் நம்பரையோ இல்லனா கால் லொகேஷனையோ காவல்துறையினால கண்டுபிடிக்க முடியல. குற்றவாளியை நெருங்க இப்ப வரைக்கும் காவல்துறை கண்டுபிடிச்ச எந்த ஆதாரங்களும் அவங்களுக்கு போதுமா இருக்கல. சடலத்துல இருந்து கிடைச்ச ஆதாரங்களை ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பாக்குறப்போ அந்த பெண்ணை கட்ட பயன்படுத்தப்பட்ட கயிறுல ஒரு தனித்துவம் இருக்கிறத காவல்துறை கவனிக்கிறாங்க. அதாவது கடற்படை ராணுவம் மட்டும் அவங்க படகுகளை கட்ட அந்த கயிற்றை பயன்படுத்துவாங்க என்பது தெரிய வருகிறது. முதல்ல இந்த கேஸ்ல கிடைச்ச ஒரு பெரிய திருப்பு முனையா இந்த தடயம் பார்க்கப்படுகிறது. மறுபடியும் காவல்துறை மிஸ்டி குடும்பத்துக்கிட்ட அவர்களோட நண்பர்கள் பற்றி அதிகமா மிஸ்டிக்கு கால் பண்ணி பேசுற நண்பர்கள் பற்றியும் லிஸ்ட் எடுத்ததுல 2 நபர்கள் தான் மிஸ்டிக்கு அண்மையில அதிகமா தொடர்பு கொண்டு பேசி வந்திருக்காங்க என்பது தெரிய வருகிறது. அதுல ஒருத்தர் தான் டெடி அண்டர்வுட், இன்னொருத்தர் பாபி கூப்பர். அதுல டெடி அண்டர்வுட் மிஸ்டி கூட வேலை செய்யற ஒருத்தரோட அண்ணன் என்பதும் அவங்க மிஸ்டி காணாம போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாதாரணமா சந்திச்சு பேசியிருக்காங்க என்பதும் விசாரணையில தெரிய வருகிறது. அதோட டெடி அண்டர்வுட்டுக்கு கடற்படை ராணுவத்திலேயோ இல்லனா படகு ஓட்டுறதுலேயோ எந்தவித தொடர்புகளும் இருக்கல. அடுத்த நபர் பாபி கூப்பர். மிஸ்டிய ஒரு தலையா காதலிச்சு வந்தவர். மிஸ்டி கூட ஒரு வாட்டி டேட்டிங்கும் பண்ணியிருக்கான். அதோட தினமும் மிஸ்டிக்கு கால் பண்ணி பேசுற பழக்கமும் பாபிக்கு இருந்து வந்திருக்கு. ஆனா மிஸ்டி போபிய நண்பனா மட்டும் பார்த்திருக்கா. போபி காதலையும் மிஸ்டி ஏற்றுக்கொள்ளல. போபி எந்த அளவு காதலிச்சிருக்கான் என்று விசாரணை அப்போ காவல்துறையினால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சிருக்கு. மிஸ்டியை பத்தி கேட்ட எல்லா கேள்விக்கும் போபி ரொம்பவே உடைஞ்சி அழுதுதான் பதில் சொல்லியிருக்கான். போபி கூப்பருக்கும் கடற்படை இராணுவத்தோட எந்த தொடர்புகளும் இல்லாம இருந்தாலும் படகு ஓட்டுற பழக்கம் இருந்திருக்கு. இந்த காரணத்துக்காக போபியோட வீட்டை சோதனை போட காவல்துறை முடிவு பண்றாங்க. அந்த வீட்டில இருந்து ஒரு பொருளை காவல்துறை கண்டெடுக்கிறாங்க. அது என்னன்னா மிஸ்டியோட பணப்பையிலிருந்து காணாமல் போன அவளோட டிரைவிங் லைசன்ஸ். அது பத்தி போபி கூப்பர் கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னது என்னன்னா, மிஸ்டி காணாமல் போனதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 2 பேரும் டேட்டிங் போனதாகவும், அப்போ மிஸ்டி போட்டிருந்த உடையில பொக்கெட்ஸ் எதுவும் இருந்திருக்கல என்றும் அதனால அதை வச்சுக்கொள்ள முடியாம தன்கிட்ட கொடுத்ததாகவும் பின்னாடி மிஸ்டி அதை கேட்டு வாங்க மறந்துட்டான்னு சொல்லியிருக்கான். டெடி கூப்பருக்கு படகு ஓட்ட தெரிஞ்சதை தவிர வேற எந்த சம்பவமும் மிஸ்டி கொலையோட சம்பந்தப்பட்டிருக்கல. போபிக்கு கடற்படை தொடர்பு முன்னாடி ஏதாவது இருந்திருக்குமான்னு விசாரிக்கிறப்போ தனக்கு அப்படி தொடர்பு எதுவும் இருக்கல என்றும், மிஸ்டிக்கு தான் ஒரு பழைய காதலன் ஒருத்தன் இருந்தான் என்றும் அவன் கடற்படை இராணுவத்தில் வேலை செய்ததாக மிஸ்டி தன்கிட்ட சொன்னதா சொல்லியிருக்கான். மிஸ்டி தன்னோட டேட்டிங்ல இருந்தப்போ கடந்த கால காதலன் தன்னை ரொம்ப ஆக்ரோஷமாக நடத்தினதாகவும் ரொம்ப கொடுமைப்படுத்தினதாகவும் அதனால தான் அவனை விட்டு பிரிஞ்சதாகவும் சொல்லியிருக்கா. அவனோட புகைப்படம் மிஸ்டி கிட்ட இருந்ததாகவும் அதை தன்கிட்ட காட்டினப்போ அவன் போட்டிருந்த டிஷர்ட்ல கடற்படை இராணுவத்தோட லட்சணையை தான் பார்த்ததாகவும் போபி காவல்துறை கிட்ட சொல்றான். போபி கூப்பர் சொன்ன தகவலை எடுத்துட்டு காவல்துறை மிஸ்டியோட அம்மா லிண்டா கிட்ட விசாரிக்கிறப்போ லிண்டாவுக்கு அவனை முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அவனோட பேர் பிரெண்ட் ஹாக். 2 பேருமே முன்னாடி காதலிச்சதாகவும் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இருவரும் பிரிஞ்சிட்டாங்க என்றும் சொல்றா. பிரெண்டும் மெரிட் தீவுல மிஸ்டியோட உடல் கிடைச்சதுல இருந்து சில மீட்டர்கள் தூரத்துல வசித்து வந்திருக்கான். அன்னைக்கு இரவு 2 முறை மிஸ்டிக்கு கால் பண்ணினதும் பிரெண்ட் ஹாக் தான். மிஸ்டி கர்ப்பமா இருக்கிறதாகவும் பிரெண்ட் தான் அதுக்கு அப்பா என்றும் மிஸ்டி அவளோட நண்பர்கள் கிட்ட சொல்லி வந்திருக்கா. அதை கேள்விப்பட்ட பிரெண்ட் கோபத்துல மிஸ்டியை சந்திச்சு பேச நினைச்சிருக்கான். அதனால லிண்டா கிட்ட கூட சொல்லாம மிஸ்டி அவளோட பழைய காதலனை சந்திக்கிற சந்தோஷத்துல வீட்டை விட்டு ஜூலை 20 ராத்திரி கிளம்பி இருக்கா. பிரெண்டோட வீட்டில் வச்சு தான் மிஸ்டி கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கா. மிஸ்டியை கொன்ன பின்னாடி சடலத்தை வீட்டுக்கு பின்னாடி கட்டப்பட்டிருந்த தன்னோட படகுல எடுத்துட்டு போய் கடல்ல தூரமாக ஒரு இடத்துல போட்டுட்டு வந்திருக்கான். ஆனால் அவன் எதிர்பார்க்காத மாதிரி மிஸ்டியோட பிணம் கரையொதுங்கி இருக்கு. காவல்துறை பிரெண்டோட வீட்டை சோதனை போட்டப்போ மிஸ்டியோட சடலத்துல இருந்து கிடைச்ச ஒரே மாதிரியான பை, கயிறு, செலோ டேப் அதோட மிஸ்டியோட உடலை கொண்டு போக பயன்படுத்தின படகையும் கண்டுபிடிக்கிறாங்க. விசாரணை அப்பதான் பிரெண்டுக்கு ஒரு உண்மை தெரிய வருகிறது. அதாவது மிஸ்டி கர்ப்பமாயெல்லாம் இருந்திருக்கல, அவ தோழிகள் கிட்ட பொய் சொல்லியிருக்கா. அந்த பொய்யை நம்பி தான் பிரெண்ட் மிஸ்டியை கொலை பண்ணியிருக்கான். மிஸ்டியோட இந்த கேஸை முடிச்சு வைக்கிறதுக்கு காவல்துறைக்கு 2 வருடங்கள் எடுத்துக்கொண்டிருக்கு. மிஸ்டியோட சடலம் கட்டப்பட்டிருந்த கயிற்றுல ஒரு கருத்த குட்டையான முடி இருக்கிறத தடயவியல் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதை மறுபடியும் 2002 சோதனை பண்ணி பார்க்கிறப்போ அந்த முடி மனித முடி இல்லை என்றும் அது ஒரு நாயோட முடி என்றும் தெரிய வருகிறது.
அந்த நாய் பிரெண்ட் வளர்த்து வந்த சீபா என்ற ஜெர்மன் செபட்டோடது. இது இந்த கேஸோட ஒரு முக்கியமான தடயமாகவும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அக்டோபர் 23 2002 பிரெண்ட் ஹாக் மிஸ்டியை கொன்ன குற்றத்துக்காக கைது பண்ணப்படுறான். 2003 அவனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறான். இப்படித்தான் மிஸ்டி மோர்ஸோட கொலை வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு.